என்றும் இளமையா அதே மாதிரி சாகா வரம் என்றும் பதினாறு அப்படின்னு வரம் வாங்குறதுக்கு. ஆனா அதற்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்கதாமா. இளமையா இருக்கணும், நம்ம அழகா இருக்கணும், இளமையா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், இப்படி பல விஷயத்துக்கு யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. இப்ப நாங்க என்றும் இளமையா இருக்கணுங்க, அதுக்கு ஏதாவது மூலிகைகள் இருக்கா, அதுக்கு ஏதாவது ஹோம் ரெமெடி இருக்கா அப்படின்னா இருக்கு. அது என்ன அப்படின்னு இது வந்து பாருங்க, தினம்தோறும் நம்ம எடுக்கிறது மூலியமா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா, என்றும் இளமை அப்படின்றது இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லயும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். சோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். வணக்கம் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே இளமையான தோற்றம் அளிப்பதற்கு என்ன மேம் குடிக்கலாம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா என்றும் இளமை அப்படின்றது சாத்தியமா? நம்ம மார்க்கண்டேயர் இல்லை, அதாவது என்றும் இளமையா அதே மாதிரி சாகா வரம் என்றும் பதினாறு அப்படின்னு வரம் வாங்குறதுக்கு. ஆனா அதற்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்கதாமா செய்யுது. நிறைய திரை, மூப்பு, மரணம் இதெல்லாம் சகஜம்தான். எல்லாராலையும் எப்பயுமே எப்பயுமே இளமையா இருக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை ஜெயிக்கிறது. இயற்கையை ஜெயிக்க சாத்தியம் அப்படின்றது கிடையாது. இறையாற்றல் இருந்தா மட்டும்தான். இறைவனை நேரா பார்த்து வரம் வாங்கினாதான் மார்க்கண்டேயன் மாதிரி. சரி, அதுக்கும் மேல இளமையா இருக்கணும், நம்ம அழகா இருக்கணும், இளமையா இருக்கணும், அட்ராக்டிவா இருக்கணும், இப்படி பல விஷயத்துக்கு யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சுக்கிரனை வழிபாடு பண்ணலாம், ரதி தேவியை வழிபாடு பண்ணலாம், இல்ல சௌந்தரிய லட்சுமியை வழிபாடு பண்ணலாம். இது ஆன்மீக ரீதியா. இப்ப அதுக்கு கிரகநிலை, இப்ப ஜோதிட ரீதியா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்காரு, அவங்க ரொம்ப எப்பயுமே இளமையா அழகா இருப்பாங்க. ஒரு அறுபது வயசு ஆயிருக்கும், அவங்கள பார்த்தா ஒரு நாற்பது வயசு மாதிரி தான் தெரிவாங்க. அதே மாதிரி சந்திரன் ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னாலும் அவங்க இளமையா அழகா அட்ராக்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப அந்த சந்திரனும் சுக்கிரனும் ஜோதிட ரீதியா நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்லா இல்லை அப்படின்னா அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஏதாவது பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரென்தன் பண்றது அப்படின்றது அவங்களோட ஆளுமை, அவங்களோட ஆற்றலை அதிகப்படுத்த மாதிரி நம்ம வந்து சில பல ஒரு பரிகாரங்கள் இருக்க தான் செய்யுது, அது பண்ணிக்கலாம். அந்த சில பல பரிகாரங்கள் தான் நான் ஆல்ரெடி ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். ரதி தேவியை வழிபாடு பண்றது, ரதி தேவியை வழிபாடு பண்றது அப்படின்றது சுக்கிரனையும் வந்து பிரீத்தி பண்ணாது, சுக்கிரனையும் வலிமைப்படுத்தாது, சந்திரனையும் வலிமைப்படுத்தாது. ஆனா ரதி தேவியை யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ அவங்க அழகா ஆவாங்க அப்படின்றது உறுதி. அதே மாதிரி அப்சரஸ் தேவ கன்னிகைகளை வழிபாடு பண்றது, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களை பிரீத்தி பண்ணாது. ஆனா தேவ கன்னிகைகளை வழிபாடு பண்ணுவாங்க பண்றாங்க அப்படின் போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்ணு வந்து அழகாவும் அவங்களோட முகம் எப்பயுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூ மாதிரி இருக்கும். முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவ்னஸ் அப்படின்றது இருக்கும், வசீகரணம் அப்படின்றது இருக்கும். அவங்க முகத்துல எப்பயுமே ஒரு சிரிப்பு, ஒரு புன்முறுவல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாமா, அது இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கும் மேல கந்தர்வர்களை வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்கு. அதுக்கும் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோபிகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, கோபியர் கொஞ்சம் ரமணா அப்படின்னு தானே கிருஷ்ண பரமாத்மா பாடுறாங்க. அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாக்குள்ள சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே கோபிகைகள் இருப்பாங்களாம், கோபியர்கள் அவங்க இருப்பாங்களாம், கோபிகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்களாம், அவங்க இருப்பாங்களாம். அந்த கோபிகாஸ்லாம் வயசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல இருந்து ஒரு பதினாறு வயசு பிள்ளைங்க தான். அந்த கோபிகாங்களை வழிபாடு பண்றது மூலியமா நம்ம வந்து ரொம்ப அழகாகும். அதுக்கப்புறம் ராதை, ராதையை வழிபாடு பண்றது அப்படின்றது ஒன்று இருக்கதாம்மா செய்யுது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ராதை வழிபாடு அப்படின்றது கிடையாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அந்த ராதை வழிபாடு பண்றது அப்படின்றது ராதைக்கு வந்து அதீத கரிசனமான குணமா, அதீத கரிசனமா. யார் வழிபாடு பண்ணாலும் உடனே ஆத்மார்த்தமா கும்பிடுவாள், ஆத்மார்த்தமா அந்த என்ன கேட்கிறாங்களோ அதை கொடுத்துருவாளாம். தயாளு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பொதுவா ராமனை தான் சொல்லுவாங்க, தயாளு ராமன் அப்படின்னு. அதே மாதிரி ராதையும் ரொம்ப தயாள குணம் உடைஞ்சு உடையவளாம். அதனால ராதை வழிபாடு அப்படின்றது இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் வந்து பாருங்க நம்ம அழகா ஆவறதுக்கு, அட்ராக்டிவ் ஆகிறதுக்கு, இளமையாகிறதுக்கு. ஓகேங்களா? அது ஆஹ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் அறுபது வயசுனா ஒரு நாற்பது வயசு மாதிரி தெரியும். நான் வந்து எழுபது வயசு ஆயிடுச்சுங்க, எனக்கு இருபது வயசு மாதிரி தெரியணும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது, அது சாத்தியம் கிடையாது. சரிங்களா? அதுக்கும் மேல இந்த கிரகங்களை பசிஃபை பண்றதுக்கு, அது சந்திரன் ஆகட்டும் சுக்கிரன் ஆகட்டும் பசிஃபை பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயாரை சௌந்தரிய லக்ஷ்மியா வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து பாருங்க இந்த கிரகங்களை வழிபாடு, கிரகங்களை பசிஃபை பண்ணும். சரிங்களா? இது வந்து ஜோதிட ரீதியா சொல்லிட்டேன், வழிபாடு ரீதியாகவும் சொல்லிட்டேன். அந்த சௌந்தரிய லட்சுமி வழிபாடு அப்படின்றது ஒரு பெரிய பதிவு, அது இன்னொரு பதிவாவே கொடுக்குறேன். சரிங்களா? சரி, ரைட். ஏன்னா மருத்துவ ரீதியாகவும் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? ஆக இப்ப நாங்க என்றும் இளமையா இருக்கணுங்க, அதுக்கு ஏதாவது மூலிகைகள் இருக்கா, அதுக்கு ஏதாவது ஹோம் ரெமெடி இருக்கா அப்படின்னா இருக்கு. அது என்ன அப்படின்னா மூக்கரட்டை கீரை, புனர்ணவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புனர்ணவாக்கு வந்து பாருங்க நம்ம இளமையை தக்க வைக்கிற ஒரு ஆற்றல் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. இந்த மூக்கரட்டை கீரை அப்படின்றது இப்ப எங்களை மாதிரி டாக்டர்ஸ் வந்து நிறைய இந்த கிட்னி சார்ந்த நோய்கள், நோ அதாவது சிறுநீரகங்கள் சார்ந்த நோய்கள், சிறுநீரக செயலிழப்பு, குரோனிக் கிட்னி டிசீஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதிகப்படியான பிபி வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, டயபெட்டிக் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால கிட்னிஸ் வந்து செயலிழக்க ஆரம்பிக்கும். அந்த குரோனிக் கிட்னி டிசீஸ்க்கு நாங்கள் வந்து பாருங்க இந்த மூக்கரட்டை அப்படின்றது சொல்லுவோம். இந்த மூக்கரட்டை அப்படின்றது சாதாரணமாக கரிசக்காட்டில் நடக்கும், கிடைக்கும். இதை வந்து கீரையை நானே வந்து சமைப்பேன், எல்லாருமே சமைக்கிறது தான். இது வந்து பாருங்க அது நம்மளுக்கு வந்து கீரைக்காரன் கொண்டு வந்து கொடுக்குறது, நம்ம போய் தேடி எடுத்துட்டு வரணும் அந்த கீரையை. அது படர்ந்து படர்ந்து இருக்கும். அந்த மூக்குத்தி கீரை, மூக்கரட்டை கீரை அப்படின்றது நம்ம வாரத்துல மூணு நாள் கடைஞ்சி சாப்பிட்டாலே என்றும் இளமை அப்படின்றது இருக்குங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா நெல்லிக்காய்.
இந்த நெல்லிக்காவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஆன்மீக ரீதியா சொல்லணும் அப்படின்னா, இது அமிர்தம் தரையில சிந்தந்தனால, பூமியில சிந்தந்தனால வந்த மரம் தான் வந்து பாத்தீங்கன்னா நெல்லி மரம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு மட்டும் அமிர்தத்தை கொடுத்தாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அசுரர்கள் தேவ ரூபம் கொண்டு அந்த அந்த அமிர்தத்தை குடிச்சாங்க. அவங்க தான் ராகுவும் கேதுவும். இதை தெரிஞ்சு சூரியனும் சந்திரனும் இவங்க தேவர்களே இல்லைன்னு சொல்லும்போது விஷ்ணு பரமாத்மா சன் சக்கரத்தினால அவங்க ரெண்டு பேரோட கழுத்தை அறுப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு அந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து பாம்பாவும் உடம்பு பாம்பாவும் மாறந்தா ராகு கேது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக அப்படி சாப்பிடும்போது விஷ்ணு பகவான் அமிர்தத்தை கொடுக்கும்போது தேவேந்திரனா அந்த அமிர்தத்தை வாங்கி குடிக்கிறான். குடிக்கும்போது ஒரு சொட்டு அமிர்தம் பூமியில விழுந்துரும். அந்த ஒரு சொட்டு அமிர்தம் தான் வந்து பாத்தீங்கன்னா நெல்லி மரமா வரும். அந்த நெல்லி மரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ குணங்களும் அலாதி, அதே மாதிரி ஆன்மீக குணங்களும் அலாதி அப்படின்னு சொல்லலாம். அந்த நெல்லிக்காயை தினமுமே நம்ம எடுக்கிறது அப்படின்றது நம்ம என்றும் இளமையா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்ப அந்த நெல்லிக்காயை எப்படி எடுக்கலாம்? ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு ரெண்டு நெல்லிக்காய் போதுமானது. It's store house of vitamin C அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான வைட்டமின் சி இருக்கிற ஒரே ஒரு உணவுப் பொருள் எது அப்படின்னா அது நெல்லிக்காய் தான். அப்ப அந்த நெல்லிக்காயை தினம் தினமுமே ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் மோர் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டு அடித்து அதை வடிகட்டி குடிக்கலாம். இல்லை எங்களுக்கு மோர் ஒத்துக்காதுங்க, கழுத்து வலி வரும், தலைவலி வரும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் போட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா நெல்லி ஜூஸ் அப்படின்லாம் வடநாட்டில் கொடுப்பாங்க, அது நம்ம குடிக்கலாம். சரிங்களா? ஆக இது அதாவது மூக்கரட்டை, நெல்லிக்காய். மூணாவது ஒன்று விஷயம் இருக்கு, குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா சோத்து கத்தாழை, ஆலோவேரா. அந்த ஆலோவேராக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பேரே குமரி. அதை நம்ம ரெகுலராக குடிக்கும் போது நம்ம என்றுமே இளமையா இருக்கலாம். ஆனால் என்றுமே இளமைக்கு எக்ஸ்பிள எக்ஸ்பிளனேஷனும் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த சோத்து கத்தாழை எடுத்து அந்த தோலை சீவிட்டு அந்த எல்லோ ஃப்ளூயிட் மஞ்சள் கலர் திரவம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா வடிகிற வரைக்கும் வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை ஏழு முறை கழுவணும். அதை சுத்திகரிக்கிற ப்ராசஸ் ஏழு முறை கழுவிட்டு நல்லா இவ்வளவே எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு சின்ன மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் மோர் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அடித்து அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் சீரகத்தூள், லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர், இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோத்து கத்தாழை ஜூஸ் அப்படின்னே விற்பாங்க, மசாலா ஆலோவேரா ஜூஸ் அப்படின்னே விற்பாங்க. அந்த மாதிரி எடுக்கலாம். இல்லைன்னா வெறும் உப்பு போட்டு மட்டும் கூட எடுத்துக்கலாம். இது வந்து பாருங்க, தினம்தோறும் நம்ம எடுக்கிறது மூலியமா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நீங்க கேட்குறீங்க பார்த்தீங்களா என்றும் இளமை அப்படின்றது இருக்கும். இது நிறைய பேர் கேட்பாங்க, இதை ரெகுலராகவே எடுக்கலாமா அப்படின்னா ரெகுலராகவே எடுக்கிறதுன்னா தேவையில்லைங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுக்கலாம், அதுக்கப்புறம் கேப் விடலாம், திருப்பி எடுக்கலாம். இல்லைன்னா ஒன்றை விட்ட ஒரு நாள் ரெகுலராக எடுக்கலாம். ஆக இந்த என்றும் இளமைக்கு எல்லா விதத்துலையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்கும்.
ரொம்ப அழகா தெளிவா எப்பவுமே இளமையா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.